அகத்தியன் இந்த கடத்தை வாசிக்கிறதுக்கு கந்தனை விட்ட ஆளே இல்லைன்னு இந்த உலகமே பேசணும் ஆமா என்ன மாசம் சம்பளம் வல்லி உனக்கு நல்லா தெரியும் பொம்பளை கிட்ட நான் கை நீட்டு வாங்க மாட்டேன்னு பாக்கிட்டவை என்னா எப்போ திண்ணையில வாசிக்கிறீங்க இன்னைக்கு திண்ணையில நாளைக்கு சென்னையில அரக போகுது சேட்டலைட்ல ஒளிபரப்ப போறேன் இந்த உலகமே வியக்க போகுது உட்கார்ந்து கேளு வேண்டாம் வேண்டாம் நான் போய் கேட்டுக்கிறேன் ஊஞ்சல் ஆட்டிக்கிட்டே கேளு பாக்குற ரொம்ப கஷ்டப்படுங்க இந்த ஊர்ல நீங்க ஒருத்தராவது என் பத்தி புரிஞ்சு வச்சிருக்கீங்களா புரிஞ்சுக்க உடைய இப்படிதான் உடைய உடையாது சரியான கூட்ட தப்பி தப்பி கருத்துக்கள்

ஒவ்வொரு பிள்ளையும் பெத்தவங்களுக்கு எப்படி பெருமை சேர்க்கணும்னு இன்னைக்கு நான் நடத்தப் போறேன் யோ வாஜார பாடல் எடுத்ததுக்கு அப்புறம் இருக்கட்டும் பெரிய ஒண்ணு உடனே வர சொன்னாரு மூணு வேலை திங்கிறீங்க மூக்கு மூட்டை சாராய குடிக்கிறீங்க வாயை கிழிச்சு வந்து ஏய் எங்க கிட்ட வேலை செய்யற அடிச்சுட்டு தானே வரணும் அடி வாங்கி வந்து நிக்கிறீங்களே என்னங்க வணக்கம் பெரியவரே பரவாயில்லையே பாதியார் சொல்லி அனுப்பிச்சுடும் வண்டிங்க வரலாம் தான் அடி விடுங்களா

நல்லது செய்யறதுக்கு நல்ல பேர் வாங்குறது இன்னொரு நான் ஒருத்தர் இருக்கேன்ல பத்தாதா இவங்க வேணுமா இதை பார் பொண்ணூறு ஆசுன்னு ஒருத்தர் உயிரோடு இருக்கானுங்க அடையாளமே ரேஷன் கார்டில் மட்டும்தான் இருக்கணும் புரியுதா அந்த அளவு கிடைக்கு இல்ல ஒன்னு அடக்கம் பண்ண வேண்டியதாயிரும் புரியல சங்கு போயா போய் மணி அடி பசங்க சத்துணவாக சாப்பிட்டோம் சத்துணவ வரிசையை தான் வித்து போட்டேன்ல எப்போ போன வாரம் போற போக்கு பார்த்தா என்ன விட பெரிய எல்லாம் இருப்பது கூட எனக்கு போடுற

பண்ணையார் வீட்டு ஆட்களோட சரிக்கு சமமா எழுத்து நின்று தகராறு பண்ணிருக்கான் அவங்க கிட்ட ஆள் இருக்கு நாலு காசு இருக்கு நமக்கு எதுக்கு பெரிய எடுத்து பல்லா பல்லாம் நான் பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லி கொடுக்கறதா ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கிறதா இப்ப என்ன உங்களுக்கு ஊருக்குள்ள எந்த வம்பு நான் போக கூடாது அவ்வளவுதானே இனி எவன் எக்கிட்ட எனக்கு என்ன எந்த வம்பு நான் போக மாட்டேன் போதுமா வா நிலா உன் வாலிபம் நிலா

இது கூட தெரியாம இருக்க நான் சொன்ன சரியானுங்க எப்படி உடஞ்சு என்னங்க உடஞ்சிட்டு ஓடிட்டு இருக்கான் புடிக்காம எருமாடு மாதிரி உட்காந்துருக்கீங்க பிடிக்க வேண்டியது அவனுக்கு இல்லடா உண்மை ஏன்டா இந்த ஊருக்குள்ளார என்ன வித்வானாயர் கூடவே மாட்டேங்கிறான்

கோ கோயிலுக்கு முன்னாடி ஜிஞ்சர் சாராயத்தை அடைச்சு வைக்கிறீங்களே போலீஸ் தான் பயம் இல்லையா எங்க சேதுபதி ஐயாவுக்கு தெரியாத அரசியல்வாதிகளும் இல்ல போலீஸ் அதிகாரிகளும் இல்ல சொல்ல போனா அவங்க சப்போர்ட்டல தான் நாங்க கடகைய வச்சிருக்கோம் எங்க வரவன எவனுக்கு பயப்பட இல்ல வந்தியா குடிச்சியா போனியான்றேக்கணும் ஊர்ல அப்படியே கூடு இது சொல்லுங்க கம்மியா இருக்கு யோ ஊத்து சேருவே சென்னை அசத்துறீங்க கள்ள லோட் போறதுலயும் சரி கல்ல நோட்ட அடிக்கிறதுலயே சரி, கல்ல ஜராயம் காச்சிறதுலயே சரி. இந்த மூலவத்துல உன்னை விட்ட வேற ஆளே கிடையாது கிடையாதுங்க பாரு. ஃபேக்டரி மாதிரி வச்சு காய்ச்சிட்டு இருக்கானுங்க ஏண்டா இதுக்குன்னே படிச்சு டிப்ளமா வாங்கணும்ல நீங்க? ஏங்க ஒரே நாத அடிக்குதே. ஏய் நீ குடிக்க மாட்டியா? இப்ப என்ன நாத மடிகுமே சும்மா வேணுமா? கொஞ்சம் ரெக்கウント பண்ணுங்களேன் டேய் இவனுக்கு சூடு வரல சாராயத்தை குடிங்கடா. என்ன கோரை குடிங்க. குடிக்கவே இல்ல அதுக்குள்ள கோரை மட்டும் பாத்தியா? பட்டா

அஞ்சு லட்சம் ரூபாய் தானே வேணாம் நாளைக்கு காலையில நான் உனக்கு ஏற்பாடு பண்றேன் ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்க நீ காலம் பூரா நல்ல உனா மாறவும் கூடாது நான் கம்பி என்னவும் கூடாது அதை கருத்துல வச்சிரு சார் எங்க குடிச்சது போது வாட நாய் ஏப்பா கிணத்துக்குள்ள பண்ணையர் பண்ண செயின் விழுந்தா என்ன சங்கிலி விழுந்தா என்ன எது விழுந்தா உனக்கு என்ன என்ன ஏதும் யோசிக்கிறது இல்லையா சொன்னது உடனே குசுறதா நான் யாருக்கும் கணத்துல குதிக்கல குளிக்கும் கணத்துல குதிச்சேன் எல்லாம் தெரியண்டா தண்ணிக்குள்ள மூச்சு விட்டா முட்டை வெளியே வராமலா போயிடும் நீங்க எதையோ நினைச்சிட்டு பேசுறீங்க உங்ககிட்ட யாரோ இல்லாத போல சொல்லி குழப்பிருக்காங்க தெரியுமா நம்ம அந்த பொண்ணுக்கா கிணத்துல குதிச்சு யாருக்குமே தெரியாது யார் சொல்லுப்பா இவனா இருக்குமோ நீங்க முறைக்கிறத பார்த்தா நான் தான் என்னமோ சொன்னது மாதிரி சந்தேகப்படுறீங்களே நான் அப்படியேப்பட்ட ஆளு கிடையாது ஆனா ஒண்ணு பூங்கோதை சொல்லித்தான் பொன்ராஜி கிணத்துல தப்பான்னு குதிச்சான்னு நான் சொல்லவே இல்லை ஆஹா உன்னை இப்படியே விட்டா சரி போட்டு வராது காலாகாலத்துல ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சிட வேண்டியதா பாத்தீங்களா கிணத்துல ஏண்டா குதிச்சனு கேட்டுட்டு எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் பாலம் கிணத்துல தள்ள நினைக்கிறீங்களே நீ சொல்றது கரெக்ட் ஆம்பளையா பிறந்த எல்லாரும் ஒரு நாள் பாலும் கிணத்துல உழுந்துதான் ஆகணும் எதை வச்சு சொல்றீங்க இப்ப என்ன எடுத்துக்க பள்ளி கொடுத்துக்க நேரமாச்சு ராத்திரிய மதம் தூங்கும் ஒரு கழிச்சு படுத்து இருக்கேன் கழுத்து நல்லா சுளுக்கு பிடிச்சிடுச்சு நாளைக்கு முத முதல்ல வேலைக்கு அனுப்பணும் சீக்கிரம் எழுந்துடுப்பா உட்காரு வரக்கணும்ட வா ஆ தான் நரம்பு நல்லா சுறுங்குறது பாத்துப்பா வலிக்க போகுது சீக்கிரம் சரியாயிரும்ல என்னடா அப்படி கேக்குற இந்த ஊர்ல எப்ப புள்ள எത്രப்பத்தி சுளுக்கு எடுத்துட்டு இருக்கான் கைப்பட்டால எல்லாம் சரியா போயிடும் சீக்கிரம் சரியாயிரும் அப்ப வேலைக்கு அனுப்பலாம் அனுப்பலாம் ராத்திரி படுக்கும்போது தலைக்கு படி வச்சு சொல்லுங்க ஆடி தான்

நானும் சேதுபதியும் சேதுபதி வரேன் கூட வர சொல்லி போயிட்டு வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும் நீ பாட்டுக்கு சுத்திட்டு இருக்காதமா யாராவது வந்து கதவை தட்டினா எதார்த்தமா தொடர்ந்துடாத காலம் கெட்டு கிடக்குதுமா நீங்க பயப்படுறீங்க என் தான் வள்ளி இருக்கல அவன் கூட இருக்கிறது தான் எனக்கு பயமே வள்ளிய பத்திரமா பாத்துக்கமா சரிப்பா

வாசனை சரி இல்லையே இன்னொன்னு கூட இதுவும் வாசனை சரி இல்லையே இதுவும் சரி இல்ல இதுவும் சரி இல்ல உன்னை பார்த்தா ஜிஞ்சர் குடிக்க வந்த மாதிரி உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா கோயில் வாசப்படியில பாட்டில்ல சிஞ்சரிப்பிருங்கிற பேர்ல கல்லாச்சாரத்தை அடைச்சு பப்ளிக் ஏமாத்தீங்க பப்ளிக் பத்தி பேசுறதுக்கு நீ என்ன பாராளுமன்ற உறுப்பினரா இப்ப ஒழுங்கா மரியாதையா இந்த கடையெல்லாம் காலி பண்ணிட்டு போலீஸ்ல சரணா நல்லது கடையை காலி பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் என்ன பத்தி உனக்கு தெரியாதா

நீங்க ஒண்ணு கவலைப்படுறீங்க எல்லாம் நான் பேசிக்கிறேன் கண்டா

எங்க ஆளே உங்கள மாதிரி லோலைய கிடையாது வேணா இல்ல நான் அவன் பின்னாடி முதல்ல அவங்க ரெண்டு பேர் லிங்க் ஆதுக்கு யோசனை சொல்லியா நம்ம யோசனை சொல்லியானா இப்படி செஞ்சா தெரியாம இப்ப விஷயத்தை சொல்றேன்

ஐயோ ரொம்ப குடிச்சிருப்பார் போல இருக்கு இப்படி தடுமாறாரு நில்லே, ஒரு

பை அடிபட்டிருக்க

தியோ ஹோடி கொண்டு போறதே நீங்க அப்படி இருக்கீங்களா நான் இங்க இருப்பேன் நீங்க இருந்தா அது ரொம்ப கத்துக்கா அப்ப நான் பாய் விட்டு போறமா அப்படி போங்களே போங்க ரீமா கண்ணு கையில்லயே இருக்கட்டான் ஆபரேஷன் 5

Thank <laughs> you.